அடுக்கடுக்கான கேள்விகளால் திராவிட மாடல் ஆட்சியை தீர்த்து கட்டிய H.ராஜா 17 கேள்விகளை கேட்டு திமுகவை பதைபதைக்க வைத்திருக்கின்றார். இந்த கேள்விகள்லாம் பொதுமக்கள் கேட்க வேண்டிய கேள்வி. ஆனால் பொதுமக்கள் கேட்கின்ற கேள்வியை இந்த ஊடகம் ஒளிபரப்பு செய்வது கிடையாது. அதனால நம்ம H.ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 17 கேள்விகளை அடுக்கியிருக்கின்றார். H.ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலமைச்சர் ஐயாவை பார்த்து யார் அந்த சாரு, பதில் சொல்லுங்க சாரு அப்படின்னு சொல்லிவிட்டு கேட்டாராம். ஆனால் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து யார் அந்த சாரு என்ற கேள்விக்கு பதிலளிக்கலையாம். அதுக்கு தான் நீங்கள் பதில் அளிக்கலனா கூட பரவாயில்ல, நான் ஒரு 17 கேள்வி கேட்குறேன், அந்த 17 கேள்விகளுக்காவது பதிலளிங்க சார் அப்படின்னு நம்ம H.ராஜா அவர்கள் 17 கேள்வியை அடுக்கியிருக்கின்றார். அந்த 17 கேள்விகள் என்ன என்பதைத்தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. இந்த 17 கேள்விகளும் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், சத்தியமாக அடுத்த முறை திமுகவுக்கு ஓட்டே போட மாட்டாங்க. நம்ம H.ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் யார் அந்த சார் என்று பல முறை கேட்டுட்டாராம். ஆனால் முதலமைச்சர்கிட்ட இருந்து பதில் வரலையாம். ஆனால் அதுக்கு அதிமுக காரங்க என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, யார் அந்த சார் என்று நீ ஏன் முதலமைச்சர்கிட்ட கேட்குற, நேராக திமுகவிலே போய் பாரு, யார் அந்த சாரு தெரியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. யார் அந்த சார் என்று நாம ஏன் திமுகவில் போய் பார்க்கணும்? யார் புலன் விசாரணை செய்கிறாங்களோ அவங்க திமுகவில் போய் பார்த்தாங்கன்னா யார் அந்த சாருன்னு தெரிஞ்சிட போகுது. இப்போ வாங்க, திமுகவை 17 கேள்வி கேட்டு பதை பதைக்க வைத்தார் இல்லையா, அதில் முதல் கேள்வி என்ன கேட்டிருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமியை பார்த்து, ஏப்பா கொரோனாவில் பாதிப்படைஞ்சிருக்காங்க மக்கள், அதனால் ஒரு 5000 ரூபாய் கொடுக்கூடாதா பொங்கலை முன்னிட்டு 2500 ரூபாய் தரையே அப்படின்னு கேட்டாங்களாம். ஆனால் இப்போ பொங்கல் வருகிறதா, ஆனால் ஒத்த 1000 ரூபாய் கூட திமுக தரலையாம். எதிர்கட்சியாக இருக்கின்ற போது ஒரு நிலைப்பாடு, ஆனால் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு ஒரு நிலைப்பாடா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு H.ராஜா. ரெண்டாவது கேள்வி, எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தா குழந்தைகள் மீதும் பெண்கள் மீதும் பாலியல் வன்புணர்வு நடக்கின்ற போது அதை விசாரிப்பதற்கு ஒரு தனி நீதிமன்றம் அமைப்போம் அப்படின்னு சொன்னாராம். ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம் ஆகிறதான், நீதிமன்றத்தை அமைக்கலையாம். ஒருவேளை இந்த குற்றச்செயலெல்லாம் திமுக காரனே செய்வதனால நீதிமன்றம் அமைப்பதிலிருந்து பின்வாங்கிட்டாரோ, அப்புறம் பெண்களையும் குழந்தைகளும் எப்படி காப்பாற்ற போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, மாதந்தோறும் வீட்டு மின் கட்டணத்தை அளவெடுத்து உங்களுக்கு மின் கட்டணத்தை பாதியாக குறைப்போம், மாதா மாதம் மின் அளவீடு. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, இது வரைக்கும் மாதா மாதம் மின் அளவீடு எடுத்திருக்காங்களா? அதன் மூலமாக மின் கட்டணம் குறைஞ்சிருக்குதா? சரி, நீங்கள் மாதா மாதம் மின் கட்டண அளவீடு எடுக்கலனா கூட பரவாயில்லைங்க, ஆனால் மின்சார கட்டணத்தை ஏன் உயர்த்தினீங்க? பால் விலை கட்டணத்தை ஏன் உயர்த்தினீங்க? பஸ் கட்டணத்தை ஏன் உயர்த்தினீங்க? பத்திரப்பதிவு கட்டணத்தை ஏன் உயர்த்தினீங்க?
வீட்டு வரி கட்டணத்தை ஏன் உயர்த்தினீங்க? சொத்து வரி கட்டணத்தை ஏன் உயர்த்தினீங்க? குடிநீர் வரி கட்டணத்தை ஏன் உயர்த்தினீர்கள்? இது நியாயமா? பதில் சொல்லுங்களேன். கொரோனாவால் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க மக்கள். அதனால கொரோனாவிலிருந்து மீண்டு எழுகின்ற வரைக்கும் நாங்க எந்த கட்டணத்தையும் உயர்த்த மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்தீங்க. ஆனா இன்னைக்கு என்னாச்சு? எல்லா கட்டணத்தையும் உயர்த்திட்டீங்களே, மக்கள் அவதிப்படுறது உங்க கண்ணுக்கு தெரியலையா? பதில் சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அது மட்டும் கிடையாது, நாங்க ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக்கை ஒழிச்சிடுவோம். எப்படி ஒழிப்போம்? படிப்படியாக குறைப்போம் அப்படின்னீங்க. ஆனால் இது வரைக்கும் எத்தனை டாஸ்மார்க் கடைகளை மூடி இருக்கிறீங்க? அது மட்டும் கிடையாது, டாஸ்மார்க்கில் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறைக்கு போயிட்டு வந்திருக்கார். அந்த அமைச்சரே மீண்டும் அதற்கு போட்டிருக்கிறீங்க. இன்னும் 10 ரூபாய் கூடுதலாகத்தான் வாங்கி கொண்டே இருக்கின்றார்கள். மக்கள் பழகிட்டான், அதனால் சரக்கு வாங்கி குடிக்கிறான். அவன் தலைமையில இன்னும் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுன்னு சொல்லிட்டு தினந்தோறும் அவனை வதைக்கிறீங்களே, இது நியாயமா சார் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அது மட்டும் கிடையாது, டாஸ்மாக்கு தமிழகத்தில் ஓடுது, கள்ளச்சாராயம் பெருகாது அப்படிங்கிறீங்க. ஆனால் உங்கள் கட்சிக்காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் போன்ற இடங்கள்ல கள்ளச்சாராயத்தை விற்கிறான். அவனுக்கு எப்போ புத்திமதி சொல்லி அதை தடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாருங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ ஜாஃபர் சாதிக்கா இருந்தாலும் சரி, புதுக்கோட்டை சுந்தரபாண்டியனாக இருந்தாலும் சரி, போதைப் பொருளை தமிழகம் முழுவதும் வித்துவிட்டானுங்க. இப்போ தமிழகம் முழுவதும் பரவி கிடக்கின்ற போதைப் பொருள் பரவலை எப்படிங்க சார் தடுக்க போறீங்க? கள்ளச்சாராயமும் உங்கள் கட்சிக்காரன் விற்கிறான், போதைப் பொருளும் உங்கள் கட்சிக்காரன் விற்கிறான். ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோத கும்பலாகவே திமுக மாறி போயிருக்குது. இதெல்லாம் எப்போ சார் தடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, எப்போ தேர்தல் வந்தாலும் சரி கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிறீங்க. ஆனால் கச்சத்தீவை தாரை வார்க்கின்ற போது யார் ஆட்சி இருந்தது என்று தெரியும். அன்னைக்கு கச்சத்தீவை ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது கலைஞர் அவர்கள் அடுக்கு வசனம் பேசினாராம். கச்சத்தீவு என்பது சொச்சத்தீவு, மிச்சத்தீவு அப்படின்னு கச்சத்தீவு வேண்டாம் என்ற முறையில் பேசி மத்திய அரசாங்கத்துக்கு ஒப்புதல் அளித்தாங்களாம். மத்திய அரசாங்கம் வந்து கச்சத்தீவை தூக்கி கொடுத்துட்டாங்களாம். ஆனால் இது வரைக்கும் அந்த கச்சத்தீவை மீட்டதே கிடையாதாம். மேகதாதுல அணை கட்டுவோம் அப்படின்னு கர்நாடகா சொல்லுகின்ற போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தா மேகதாது அணையை தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் கர்நாடகாவில் ஆட்சிக்கு காங்கிரஸ் வந்த பிறகு சுற்றுச்சூழல் மதிப்பீட்டுக்கு தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் அளித்து விட்டதாம். அதனால காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு அடிபணிந்து விட்டீர்களே, நதிநீர் உரிமையை உங்க தந்தையை போல நீங்களும் விட்டு கொடுக்குறீங்களே, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டீங்களா, சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நீட்டு விலக்கு ஒரே கையை எடுத்து நீங்க. ஆனால் நீட்டை இது வரைக்கும் நீக்கின மாதிரி தெரியவே இல்லைங்க. செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனுக்காக எங்கெங்கேயோ ஓடுறீங்க, போராடுறீங்க, உச்சநீதிமன்றம் வரைக்கும் போறீங்க. ஆனால் இந்த நீட்டை நீக்குவதற்காக உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஒரு எட்டு போயிட்டு வரலாம் இல்லையா? ஏன்னா தமிழகத்தில் இந்த நீட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி தான் நடக்குது. ஆனால் இந்த நீட்டை வச்சு மத்திய அரசாங்கத்தை குற்றவாளி ஆக்கி தமிழகத்தில் வாக்கு வாங்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமாக இருக்குமா? சொன்னபடி செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? பதில் சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசாங்கமானது பதவி ஏற்குதுன்னு சொல்லிவிட்டு பதவியேற்பு விழாவுக்கு போனீங்க. என்றைக்காவது ஒரு நாள் காவேரி நதிநீர் பங்கீட்டுக்காக அங்கே இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களை போய் சந்திச்சிங்களா? நம்ம மாநிலத்தினுடைய நலனுக்காக போகாத நீங்கள் உங்கள் கூட்டணி நலனுக்காக கர்நாடகா வரைக்கும் பதவியேற்பு விழாவுக்கு போய் கலந்துக்கிட்டீங்களே, இது நியாயமா? பதில் சொல்லுங்க. அது மட்டும் கிடையாது, டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்கிறீங்க சார். ஓகே, நல்லதுங்க சார். ஆனால் கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் முழுவதுமே வந்து இந்த கனிம வளங்கள் சுரண்டப்படுகிறது, கொள்ளடிக்கப்படுகிறது, கடத்தப்படுகிறது. இதற்கெல்லாம் என்னங்க நடவடிக்கை எடுக்க போறீங்க? இதெல்லாம் தமிழ்நாட்டு சொத்து இல்லையா? கேரளாவுக்கு தாரை வாய்க்கப்பட்டு விட்டதா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. திராவிட மாடல் ஆட்சியில் தமிழகமானது முன்னேறி கிடக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். திராவிட மாடல் ஆட்சி தான் எல்லாவற்றிலும் முன்னேறி போச்சே, எதற்காக 8,33,000 கோடி கடன் வாங்கி வச்சிருக்கீங்க சொல்லுங்க? இந்த கடனால மாநிலமே வந்து திவாலாகின்ற நிலைக்கு இருக்கிறது, பதில் சொல்லுவீங்களா சார்? சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. வளர்ச்சி திட்டங்களுக்காக கடன் வாங்குறது என்ன தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஆனால் நீங்க கடன் வாங்குவதை பார்க்கின்ற பொழுது பழைய கடனுக்கு வட்டி கட்டுறதுக்கும் இல்லை பழைய கடனை அடைப்பதற்குமாகவே கடன் வாங்குவது போலவே தெரிகிறது. ஏன்னா கடனை வாங்கி வளர்ச்சி திட்டங்கள் என்ன கொண்டு வந்தீங்க, பதிலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே கடனை வாங்கி ஏதாவது ஒரு நலத்திட்டங்கள் கொண்டு வந்தா அதுக்கு திராவிட மாடல் ஆட்சி பெயரை தானே வைக்கிறீங்க. இப்போ கடன்கார மாநிலமாக மாற்றிருக்கிறீங்களே, இந்த மாடலுக்கு என்ன மாடல் பெயர் அப்படின்னு கேட்டிருக்காரு. பதில் சொல்லுவீங்களா அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்ற பிறகு ஒரு பொருளாதார குழு ஒன்று போட்டீங்க. அந்த குழு பொருளாதாரத்தை பெருக்குவதற்கு என்ன வேலையை பார்த்தது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒருவேளை தமிழ்நாட்டில் பொருளாதாரத்தை பெருக்குவதற்கான வழியே கிடையாது, நம்ம எல்லாத்தையும் அடமானம் வச்சு வாங்கிட்டோம். அதனால் கடனை வேற மாதிரி எப்படி வாங்கலாம் அப்படின்றதுக்கான இந்த பொருளாதார குழுவானது உங்களுக்கு ஆலோசனை வழங்குதா? மீண்டும் மீண்டும் கடன் வாங்குவதற்காக ஐடியா கொடுப்பதற்காகத்தான் இங்கே பொருளாதார குழுவாக போட்டிருக்கீங்களா அப்படின்னு எச் ராஜா அவர்கள் கேள்வி கேட்கிறாருங்க. அது மட்டும் கிடையாது, தமிழகமானது 8,33,000 கோடி கடனில் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுடைய தலையிலும் 3,25,000 ரூபாய் கடன் இருக்கிறது.
மற்றபடி திமுக அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். தமிழ்நாடு கடன்காரனா இருக்குது, தமிழ்நாட்டு மக்கள் கடன்காரனா இருக்கான். ஆனால் திமுக காரங்கிட்ட மட்டும் எப்படிங்க பணம் இருக்கிறது, பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, திராவிட மாடல் ஆட்சியில் நாள்தோறும் படுகொலைகளும் ஊர்தோறும் போதைப்பொருள் பரவலாகவும் இடைவிடாது நடக்கிறது. அதை தடுக்க வேண்டிய உங்களுடைய இரும்பு கரங்கள் செயலிழந்து இருக்கிறது. அதை எப்போது சரி செய்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய போகின்றீர்கள், இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 17 கேள்விகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று விடாம அடுக்கியிருக்கின்றாரு. இந்த 17 கேள்விகளும் நியாயமானவையாகத்தான் இருக்கிறது. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயங்களை வைத்து அரசியல் செய்கின்றார்கள். அரசாங்கம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறது, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது, நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கை வைத்து எல்லாரும் அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஐயா பேசுகிறாரு. சரி, அது நீதிமன்றம் பார்த்துக்கிட்டோம், காவல்துறை பார்த்துக்கிட்டோம், நம்ம வேணான்னு சொல்லலை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விரும்பத்தகாத நிகழ்வுக்கு தமிழக அரசாங்கமானது விரைவாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்திருக்குது. ஓகே, பாராட்டுறோம். ஆனால் இப்போ எச் ராஜா அவர்கள் கேட்டிருக்கின்றாரு, இந்த கேள்விகளுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல போறாரு? அதுதான் இங்க எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்குதுங்க. உண்மையாகவே வந்து இந்த பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்காதது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் திமுக என்ன ஐடியா பண்ணியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே தெளிவாகவே சொல்லிட்டாரு நம்முடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு அவர்கள். என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் பெண்களுக்கான உரிமை தொகையை 15ஆம் தேதி தான் தருவோம். ஆனால் பொங்கலை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக அந்த 15ஆம் தேதி தரப்படுகின்ற 1000 ரூபாயை பொங்கலுக்கு முன்னாடியே தருவதற்கான முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் மூலமாக 1000 ரூபாய் பொங்கல் கொண்டாடுவதற்கு பயன்படும். நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ நிதி சுமை இருக்குது என்று தெரியும். ஆனால் அப்படி இருந்தாலும் இந்த மக்களுக்கு இப்போ கூட 742 கோடி ரூபாய் ஒதுக்கி பொங்கல் பரிசு தொகுப்பை தந்திருக்கின்றோம். இந்த மாதிரி தமிழர் பண்பாடை கொண்டாடுவதற்கு வேற எந்த அரசாங்காவது செய்திருக்குதா? அரிசி கொடுக்குறோம், அதோட சக்கரை கொடுக்குறோம், அதோட துணி கொடுக்குறோம், கரும்பு முழுசாக கொடுக்குறோம், இதுவே போதாதா அப்படின்னு வந்து நம்ம தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லிட்டார். ஆனால் மக்கள் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் இருக்கட்டும், இந்த வருஷம் எந்த தேர்தலும் கிடையாது, ஆனால் அடுத்த வருஷம் தேர்தல் நெருக்கத்தில் வந்தது. இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுக்க முடியாதவங்க அடுத்த வருஷம் பாருங்களேன், எக்கச்சக்கமான ரூபாக்களை கவர்மெண்ட் பணத்தையே அள்ளி கொடுப்பாங்க. அன்னைக்கு மட்டும் மத்திய அரசாங்கமானது தமிழக அரசாங்கத்துக்கு அதிகமான பணத்தை தந்துட்டு இருக்குமா? இல்லை தமிழக அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருவாயானது அடுத்த வருஷம் வந்துடுமா? அப்போ மட்டும் அவங்க கிட்ட எங்கிருந்து பணம் வந்திருக்கும்?
தேர்தலுக்காக லஞ்சமாக மட்டுமே இலவசமாக பணத்தை தருகின்ற நீங்க, கஷ்டப்படுகின்ற போது ஒரு 1000 ரூபாய் கொடுத்து உதவாத நீங்க மக்களை ஏமாற்றி எப்படி வாக்க பெறுகின்றீர்கள் தெரியுமா? மக்கள் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பல்வேறுபட்ட தொலைக்காட்சிகளை மக்கள் தெரிவிக்கின்ற கருத்து நம்முடைய எண்ணத்துக்கு வந்து சேர்க்கிறது. அதனால் எச் ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமான கேள்விகளை 17 அடக்கி இருக்கின்றார். இந்த 17 கேள்விகளுக்கும் திமுகவில் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பதில் சொல்ல முடியாது. திமுக காரங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த எல்லா விஷயங்களும் நிறைவேற்றவில்லை என்றாலும் கூட நாங்கள் 95% நிறைவேற்றி விட்டோம். ஆனால் எச் ராஜா அவர்கள் தான் அப்டேட் ஆகாமல் இருக்கிறாரு. அவரை போய் நாங்கள் நிறைவேற்றின திட்டங்களை மக்களிடையே கேட்டு தெரிஞ்சுக்க சொல்லுங்க. ஈரோட்டில் முதலமைச்சருக்காக ஒன்று கூடின கூட்டத்தை பார்த்தீங்களா? 200 தொகுதி தான் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று இருந்தோம். ஆனால் ஈரோட்டில் மக்கள் இரண்டு பக்கம் நின்று முதல்வரை வரவேற்ற விஷயமா இருந்தாலும் சரி, நேற்று கன்னியாகுமரி தூத்துக்குடியில் முதல்வர் அவர்கள் ரோட் ஷோ நடத்தின விஷயத்தை பார்த்த பிறகும் நாங்கள் 234க்கு 234 நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்ற நிலை என்கிட்ட இருக்கிறது அப்படின்னு வந்து திமுக காரங்க முட்டு கொடுப்பாங்க. ஆனால் எச் ராஜா அவர்கள் கேட்ட 17 கேள்வி விஷயங்களை நாம் மட்டும்தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம், வேற யாருமே பேசல. ஊடகம் மட்டும் இதை பேசியிருந்தால் நிச்சயமாக திமுகவுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏற்பட்ட பின்னடைவை விட ரொம்பவே அதிகமான பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். ஏன் தெரியுமா? எச் ராஜா அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்பது ஒவ்வொரு மனிதனும் நேரடியாக பாதிப்படையக்கூடிய கேள்விகள். அதனால் இந்த கேள்விகள் மட்டும் போச்சுன்னா நியாயமாக தான் கேட்டிருக்கின்றார் என்று திமுக செய்கின்ற தவறை உணர்ந்திருப்பார்கள். அதனால் நிச்சயமாக திமுகவுக்கு பெரிய சிக்கலாக இருந்திருக்கும். இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம் என்பது ஒரு மாணவி மட்டுமே பாதிப்படைந்த விஷயம். அதையே இந்த அளவுக்கு பெருசாக பேசுகிறோம் நம்ம. ஆனால் ஒவ்வொரு மக்களும் அன்றாடம் பாதிப்படைகின்ற விஷயங்களை எச் ராஜா அவர்கள் பேசியிருக்கின்றார். இதை ஊடகமும் பேசணும் என்று ஆசைப்பட்டேன், யாரும் பேசலை. அதனால் நான் தான் பேசினேங்க. இதை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பது உங்களுடைய கடமை. நன்றி நண்பர்களே.